மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று சிபிஐயினுடைய விசாரணையில் ஆஜரான நிர்வாகிகள் சொன்ன விளக்கங்கள் என்ன, விசாரணையில் தெரிய வந்திருக்கும் உண்மைகள் என்ன, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
யுவராணி, அது கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர்கள் பங்கேற்ற பிரச்சார கூட்ட நிகழ்ச்சிக்கு 47 பேர் உயிரிழந்தனர். 110க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சிபிஐ விசாரித்து வருகிறது. கரூர் சிபிஐ முகாம் அலுவலகத்தில் சிபிஐ அதிகாரிகள் சம்பவத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், போலீசார், தவெக மாநில நிர்வாகிகள் மற்றும் வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் கரூர் துயர சம்பவம் தொடர்பாக கடந்த வாரம் சிபிஐ விசாரணை கண்காணிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான மூவர் குழுவினர் வருகிறது. அப்போது பல்வேறு சம்பவம் தொடர்பாக வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து முகாம் அலுவலகத்தில் இருந்து அங்கிருந்து அப்போது பொதுமக்கள் மனுக்களை பெற்று அவர்களையும் விசாரணை செய்தனர். இந்நிலையில் இன்று சிபிஐ அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சேலம் கிழக்கு மாவட்ட செயலர் வெங்கடேசன் உள்ளிட்ட 5 நிர்வாகிகள் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிபிஐ அதிகாரிகளிடம் வெங்கடேசன் தலைமையில் மனு அளித்திருந்தனர். சிபிஐ தரப்பில் சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் இன்று விசாரணைக்கு ஆஜராகினர். தற்போது இந்த பல்வேறு தரப்பினர் விசாரணை தரப்பு மேற்கொண்ட நிலையில் சிபிஐ விசாரணை தற்போது பரபரப்பு ஏற்படுத்தி வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.